வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். israel அடுத்த கட்டமாக துருக்கியை தாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துருக்கியோட அதிபர் erdogan ஏ பேசுகிறார். ஸோ இன்னொரு பக்கம் அவர் ஒரு படி மேலே போயிட்டு israel ஐ வந்து நாசி படைகளோட வந்து கம்பேர் பண்ணுறாரு. ஸோ ஹிட்லரே வந்து பொறாமப்படுற அளவுக்கு அவங்க பெஞ்சமின் netanyahu இருக்கிறாரு அப்படின்லாம் அவர் சொல்கிறார். ஸோ ஏன் என்ன நடக்குது அங்கே? ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே, அதாவது israel உக்கும் துருக்கிக்கும் என்ன பிரச்சனை வந்துருச்சு அப்படின்றது தான் நம்ம ரொம்ப ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதுக்கெலாம் ஆரம்பம் நம்ம பார்த்தோன்னா இந்த ரெண்டு நாடுகளுமே இந்த போர் ஆரம்பித்ததுலேருந்து ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் வார்த்தைகளில் அட்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து என்ன பண்ணாங்கன்னா, israel உக்கு அவங்க கூட எந்த ஒரு ட்ரேடுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு Turkey சொல்லிட்டு எல்லா ட்ரேடுமே அவங்க வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இதுக்கெலாம் வந்து காரணம் என்னென்னா, இந்த போரில் அவங்க ஸ்டார்டிங்லேருந்தே hamas பக்கம் தான் அவங்க நிற்கிறாங்க. ஏன்னா israel ஐ பொறுத்தளவுக்கு hamas ஐ தீவிரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க வந்து Turkey லிபரேஷன் ஃபோர்ஸ் இல்லை போராட்ட குரூப்பு அப்படின்ற மாதிரி தான் Turkey வந்து இந்த hamas ஐ வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த Turkey அவங்க வந்து பார்த்தோன்னா நேட்டோ படைகளில் ஒன்று அப்படின்னு பார்க்குறோம். ஸோ பெரிய அளவுக்கு அவங்க வந்து அமெரிக்காவோட பேஸையே அங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன இவங்க வந்து பார்த்தோன்னா, இவங்க இப்போ சொல்கிறது கொஞ்சம் டேஸ் முன்னாடியே அவர் சொல்கிறார், துருக்கியோடைய பிரசிடென்ட் erdogan என்ன சொன்னார் அப்படின்னா, நிறைய பேர் அந்த gaza வில் அடிபட்ட hamas ஓட அமைப்பை சேர்ந்தவங்கெல்லாம் இங்கே ட்ரீட்மெண்ட் நாங்கள் 1000க்கு மேலே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மென்ஷன் பண்ணுறார். ஸோ இப்போ இதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பிச்சு. ஏன்னா israel ஐ பொறுத்தளவுக்கு அவங்க என்னென்னா, அந்த gaza ஸ்ட்ரிப் இருக்கட்டும், அது உள்ளவே போயிட்டு அந்த ரஃபா பகுதி வரைக்கும் போய் அட்டாக் பண்ணுறது, அவங்களோட எய்ம் என்ன திரும்ப திரும்ப சொல்கிறது, hamas ஐ ஃபுல்லாக டிஸ்மேண்டில் இல்லை எலிமினேட் பண்ணுறது, அவங்க எங்கே இருந்தாலும் போய் அட்டாக் பண்ணுவோம் அப்படின்றது தான் பெஞ்சமின் netanyahu அவர் வந்து சொல்கிற விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது இவருடைய துருக்கியோட பிரசிடென்ட் அவர் சொல்கிறது படி பார்த்தோம்னா 1000க்கு மேலே hamas ஓடைய குரூப் அங்கே அவங்க சேர்ந்தவங்க வந்து துருக்கியில் இருக்காங்க அப்படின்னு. ஸோ இப்போ துருக்கியில் இருந்தாங்கன்னா இப்போ israel அவங்க சொன்னபடி என்னென்னா டார்கெட் இவங்களை நோக்கி அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்றது தான். ஆனால் அவங்க லேட்டராக அவங்க வந்து ஒரு விளக்கம் வந்து லைட்டாக கொடுக்குறாங்க. என்னென்னா அவர் சொல்கிறது வந்து hamasன்றதை விட gaza வில் அடிபட்ட மக்களுக்கு வந்து அந்த குரூப்பை தான் அவர் மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போனாலும் அவருடைய அந்த பிரசிடென்ட் இருக்கார்ல, Turkey பிரசிடென்ட் erdogan, அவரே சொல்கிற விஷயம் என்னென்னா, israel வந்து இங்கே அட்டாக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறது. என்னென்னா அவங்க வந்து இந்த gaza பகுதியோடு நிறுத்த மாட்டாங்க இந்த போரை, அங்கே அதோடு ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து hamas ஐ தேடி துருக்கிக்குள்ளேயும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மென்ஷன் பண்ணுறார். ஸோ அவங்க லோக்கல் மீடியாவில். ஸோ அப்போ இதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஜூஸ் வந்து ஒரு பெரிய, அதாவது ஜெர்மனி நாசி படைகள்லாம் இருந்தாங்களே, ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போ மட்டும் ஹிட்லர் இருந்தார்னா இவங்களை பார்த்து பொறாமப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த இடத்துல துருக்கியோட ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இப்போ வந்து வேர்ல்டு லெவலில் இந்த ரஃபா சிட்டியில் அட்டாக் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச்சு எழுந்துட்டு இருந்தாலும் israel அதை வந்து கண்டுக்காமல் அவங்களோட அட்டாக் அங்கேயும் தொடர்றாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போ ஏற்கனவே வந்து நிறைய யுனைடெட் நேஷன்லேருந்து எல்லாருமே அங்கே வந்து பொதுமக்கள் நிறைய பேர் சிவிலியன்ஸ் உயிரிழப்பாங்க அப்படின்றத சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ சிவிலியன்ஸ் அவங்களாம் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அமெரிக்காவுமே இதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்து இப்போ ஃபுல் அட்டாக் போகக்கூடாது, நிறைய உயிரிழப்புலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்களுடைய நேட்டோ கூட்டணியாக இருக்கிற Turkey வந்து ஃபுல் சைடு hamas பக்கம் எடுக்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது வரைக்கும் இஸ்ரேலும் ஈரானும் தான் அவங்க வந்து வார்த்தை முதல்ல டைரக்ட் அட்டாக்ல ஈடுபடுறாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இவங்களும் இந்த இடத்துல வராங்க அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ இப்போ israel இந்த இடத்துல அடுத்து எந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்க போகிறாங்க? அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி hamas எங்கே இருந்தாலும் தேடி கொள்ளுவோம் அப்படின்னு அவங்க ஸ்டேட்மெண்ட்டில். ஸோ அதுபடி அவங்க துருக்கிக்கு போனாங்க அப்படின்னா இது இந்த போரை வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணும் அப்படின்றது. ஏன்னா துருக்கின்றது அவங்களும் ஓரளவுக்கு மிலிட்ரியில் அட்வான்ஸாக இருப்பாங்களே. ஸோ அவங்க டேரெக்டாக இவங்க கூட மோதுவாங்களா, இல்லை அவங்களும் வந்து ப்ராக்ஸி வச்சு ஈரான் மாதிரி மோதுவாங்களா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஈரான் ப்ராக்ஸி வச்சு ஒரு மோதினா கூட அவங்க வந்து ஒரு கட்டத்தில் டேரெக்டாகவே அந்த ட்ரோன் வச்சு அட்டாக் பண்ணுறாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். சரிங்க, உங்களுக்கு நம்ம இன்றைக்கி சொன்னதில் எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.